அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி அப்படி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் 26ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 12ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை நாளில் நம்ம சிவபெருமான் வழிபாடு செய்வது, அவர் அதிதேவதையாக கொண்ட சந்திர பகவான் வழிபாடு செய்வதெல்லாம் அளப்பரிய பலன்களை நமக்கு கொடுக்கும். இந்த நாளை மேலும் சிறப்பிக்கும் விதமாக இன்றைக்கி வைகாசி மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது தொடங்கி இருக்குது. காலை 11:31 அப்படிங்கும்போதே தொடங்கிய இந்த அமாவாசை திதியானது நாளை காலை 9:09 வரைக்கும் இருக்குது. மேலும் இந்த நாளில் நமக்கு முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது. சக்தி வாய்ந்த இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் நேற்று இரவு போட்டிருந்தேங்க. கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வச்சு அந்த பரிகாரத்தை நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதை செய்வதன் மூலமாக நம்மளுடைய முன்னோர் பாவம் நீங்கும், சாபம் நீங்கும், பல ஜென்மமாக நம்ம அனுபவிச்சு வந்த கர்ம வினைகள் நீங்கும். மேலும் நல்ல ஒரு பண வரவு உண்டாகும். இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோ பார்க்க வந்தீங்கன்னா அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு இன்று இரவுக்குள்ளரையாவது நீங்கள் குளிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறதோ அல்லது முகம் கை காலை கழுவுறதுக்கு பயன்படுத்துகிறதோ நல்ல பலனை கொடுக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் சுபகாரிய நிகழ்வுகள் தடை ஏற்படுறது, வாழ்க்கையில் எது எடுத்து வச்சாலும் அதில் தோல்வியிலேயே முடியறது, இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்குதுங்கும் போது இந்த அமாவாசை நாளில் முன்னோர்களை மனதில் நினச்சி ஒரு குறிப்பிட்ட முறையில் தீபம் ஏற்ற சொல்லியிருந்தேன். அந்த தீபத்தை நிலைவாசலில் ஏற்றினாலும் ஏற்றலாம், அல்லது சமையல் அறையிலையும் ஏற்றலாம். அது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த எளிமையான தீபம். அது எல்லாருமே இந்த நாளில் ஏற்றி பலனடையுங்க. அந்த வீடியோனுடைய லிங்க்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து அதன்படி செய்யுங்க. அடுத்தது இன்றைக்கி காலையில் உப்பில்லாத அமாவாசை பரிகாரமாக சொல்லுங்கள். அதனால் அமாவாசை கல்லுப்பு பரிகாரம்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா நம்மளுடைய சேனலில் ரெகுலராகவே அமாவாசை என்று கல்லுப்பு வச்சு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் சொல்லிவிடுவேன். அதன்படி பார்க்கும்போது இப்போ நான் சொல்லியிருக்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். கோடி கடனையும் தீர்க்கும், கட்டுக்கட்டாக பணத்தையும் சேர்த்து தரும். அற்புதமான பலன் தரக்கூடிய எளிய சிம்பிளான அந்த கல்லுப்பு பரிகாரத்தை இன்றைய நாளில் நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. அடுத்ததாக ஒரு குறிப்பிட்ட குச்சியானது இன்றைக்கி உங்கள் கையில் கிடச்சிச்சினாவே கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் என்பது குறித்து நேற்று மதியமும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சாதாரணமாக ரோட் சைடு பார்த்தாவே இருக்கக்கூடிய அந்த குச்சி இன்றைக்கி உங்களுக்கு தென்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்து அந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வம்சத்துக்கே பண கஷ்டம் அப்படிங்கிறது வராது. இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கள் எல்லாத்தினுடைய லிங்க்குமே நான் கொடுக்குறேன். மறக்காமல் டைம் கிடைக்கும்போது பார்த்துட்டு எது வசதிப்படுதோ அதை செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போது ஒரு சக்தி வாய்ந்த வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்களை துரத்தி அடித்து நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த கண் திருஷ்டியெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து சொல்கிறேன். இதை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டையும் உங்களையும் நீங்கள் காப்பாற்றிக்கலாம். ஏன்னா கல்லடிப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
சாதாரணமாகவே நம்ம அமாவாசை நாளில் ஞாயிற்றுக்கிழமை நாளில் எல்லாம் திருஷ்டி வந்து எடுத்துக்குவோம். இப்போ நேற்று நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாளில் திருஷ்டி எடுத்திருந்தாலும் இப்போ வந்துட்டு அமாவாசையாக இருக்கிறதுனால நீங்கள் அவசியம் வந்து இன்று மாலை 6 மணிக்கு மேலே இரவு ஒரு 11 மணிக்குள்ளார இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வந்து தேவைப்படுது. நல்ல கருப்பு புள்ளிகள் இல்லாத மாதிரி நல்லதாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இதை முதல்லயே வந்துட்டு சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்தது கருப்பு கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக கருப்பு நிறம் தான் வந்து பயன்படுத்தணும். ஏன்னா இந்த நேரத்திற்கு வந்து நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை துரத்தி அடிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. இதை எடுத்துக்கோங்க. அடுத்ததாக 4 கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த 4 கிராம்பும் மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக எடுத்துக்கிறது சிறப்பு. இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு மாலை 6 மணிக்கு மேலே வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு என்ன பண்ணீங்கன்னா, இந்த எடுத்து வச்ச இந்த எலுமிச்சம்பழம் இருக்குது இல்லையா, இந்த எலுமிச்சம்பழத்தினுடைய மேற்பகுதியில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது பவர்ஃபுல்லான சிம்பலுங்க. நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை விதமான எதிர்மறை ஆற்றல்களையும் துரத்தி அடிக்கக்கூடிய தன்மை கொண்டது. நம்ம வீட்டையும் காப்பாற்றும், நம்மையும் வந்து எதிர்மறை சக்திகள்லேருந்து வந்து காப்பாற்றும். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. பார்த்து பொறுமையாக வந்துட்டு நீங்கள் இதையே வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக இதே சிம்பலை நீங்கள் இந்த எலுமிச்சம்பழத்தினுடைய 4 திசைகள்லையும் வரையலாம். அதாவது 4 பக்கம் இருக்குது இல்லையா, முன்பக்கம் பின்பக்கம் 2 சைடில் இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு வரைஞ்சிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ இதை பார்த்து வரைஞ்சிக்கோங்க. 4 பக்கம் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடிச்சுட்டு இப்போ கிராம்பு எடுத்துக்க சொன்ன பாருங்கள். இந்த கிராம்பு இருக்குது இல்லையா, இந்த கிராம்பை நம்ம 4 பக்கம் இந்த சிம்பல் வரைஞ்சிருக்கோம் பாருங்கள். இந்த 4 சிம்பல் மேலேயும் நீங்கள் குத்தி வைங்க. அந்த காம்பு பகுதி வந்து உள்ளே போகணும், அந்த மொட்டு பகுதி வந்து வெளியே நிற்கணும். அந்த மாதிரி பார்த்து நீங்கள் குத்தி வைங்க. அப்போ 4 டைரக்ஷன்லேருந்தும் நமக்கு வர இருக்கக்கூடிய இந்த எதிரி தொல்லைகள், ஆல்ரெடி நமக்கு யாராவது டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அதுலேருந்து தப்பிக்கிறது, இது எல்லாத்துக்குமே நமக்கு ஒரு நல்ல சொல்யூஷனாக இது வந்து அமையும். சாதாரணமாக இதை நீங்கள் வரைஞ்சி வச்சிங்கனாவே திருஷ்டி வந்து நீங்கும். இதில் நாம் எலுமிச்சம்பழத்தில் வரைஞ்சி வச்சுருக்கோம். மேலும் இதில் கிராம்பையும் வந்து நம்ம குத்தி வச்சுருக்கோம். அதுவும் அமாவாசையும் கிருத்திகையும் சேர்ந்துருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாளில் இதை நம்ம செஞ்சுருக்கிறோம். இப்போ வந்து நல்லா இதையாக குத்தி வச்சுருங்க. அதன் பிறகு இது உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் எல்லா ரூமுக்குமே வந்துட்டு நீங்கள் இதைய கொண்டு போயிட்டு வரலாம். அதாவது கிச்சனில் தொடங்கி பெட்ரூம், ஹால், பாத்ரூம் எல்லா ரூமுக்குமே போங்க.
எல்லா ரூமில் இருக்கக்கூடிய அந்த கார்னர் பகுதி, அந்த மூளை பகுதி இருக்கும் இல்லையா, அங்கே எல்லாம் போங்க. போயிட்டு பொறுமையாக வந்துட்டு ஒரு நிமிஷம் நில்லுங்க. நின்று ஒன்றையுமே பார்த்தீங்கன்னா இந்த கிராம்பு எல்லாத்தையுமே வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும், எலுமிச்சம்பழமும் உட்கிரகிச்சு வச்சுக்கும். அதன் பிறகு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், வீட்டில் இருக்கிற கணவர், குழந்தைகள் எல்லாரையுமே கூட்டிகிட்டு வந்து ஹாலில் உட்கார வச்சுருங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்கார வச்சுருங்க. இப்போ இது உங்களுடைய இடது கையிலே இருக்கட்டும், அதாவது லெஃப்ட் ஹேண்ட்லேயே இருக்கட்டும். நீங்கள் மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. இப்போ உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் 3 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் 3 முறை, அதாவது கிளாக் வைஸில் 3 டைம்ஸ், ஆன்டி கிளாக் வைஸில் 3 டைம்ஸ், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுற்றிடுங்க. அதன் பிறகு அவங்களையெல்லாம் எந்திரிச்சு கை காலில் உதற சொல்லிட்டு முகம் கை காலில் கழுவிக்க சொல்லுங்கள். நீங்கள் இப்போ கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்று உங்களுக்கு நீங்களே வந்து சுற்றிக்கோங்க. உங்களை விட வயதில் பெரியவங்க யாராவது இருந்தாங்க அப்படிங்கும்போது அவங்கக்கிட்ட கொடுத்தும் கூட நீங்கள் வந்து சுற்றிக்கலாம். சரி, இப்போ சுற்றி முடிச்ச உடனே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே வந்து நீங்கள் அந்த 4 பக்கமும் நம்ம அந்த சிம்பல் வரைஞ்சிருப்போம். ஒவ்வொரு பீஸ்லேயும் இந்த சிம்பல் இருக்கிற மாதிரி இதை 4ஆக வந்து வெட்டிருங்க. 4 பக்கமும் இப்படி வெட்டும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுலேயும் அந்த சிம்பலும் இருக்கும், ஒரு கிராம்பும் குத்தி இருக்கும். 4க்குமே இதே மாதிரி தான் வந்து இருக்கும். இப்போ இதை என்ன பண்ணுறீங்கன்னா, 2 வந்து உங்களுடைய நிலைவாசல் படியில் இந்த பக்கம் 2 பீஸு, இந்த பக்கம் 2 பீஸு, அதாவது துண்டாக்குன்னு அந்த பீஸை நிலைவாசல் படிக்கு வெளியில் இந்த பக்கம் 2, இந்த பக்கம் 2 வைங்க. இல்லைன்னா கேட்டும் இருக்குது அப்படிங்கும்போது நிலைவாசல் படியில் ஒரு சிறு துண்டு இந்த பக்கம் 1, இந்த பக்கம் 1, இன்னும் 2 துண்டு இருக்கும் இல்லையா, அதை கேட்டுக்கு கிட்ட கொண்டு போயிட்டு நீங்கள் வைக்கலாம். இல்லை நிலைவாசல் படியில் வச்சா எதுக்கால வீட்டில் இருக்கிறவங்களாம் டிஸ்டர்பன்ஸாக ஏதாவது நினைப்பாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பேசாமல் கேட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இடம் இருக்குது இல்லையா, அந்த திட்டு கூட மேலே இருக்குது பாருங்கள், அங்கே கூட நீங்கள் இதை வந்து வச்சுக்கலாம். இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இது இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், குறைஞ்சபட்சம் ஒரு வாரமாவது இருக்கட்டும். அதுவே காற்றுக்கு எங்கேயாவது அடிச்சுட்டு போய் விழுந்துச்சு, மழையில் எங்கேயாவது ஓடிடுச்சுன்னா ஓடிட்டு போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கும்போது அது வந்து இருக்கட்டும். அதன் பிறகு ஒரு வாரம் கழித்து அதை நம்ம எங்கேயாவது அப்படியே தூக்கி குப்பை தொட்டியில் வந்துட்டு போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரமானது நம்மையும் நம்ம குடும்பத்தையும் பல நாளாக நம்ம அனுபவித்த கஷ்டத்துலேருந்து எதிர்வினைகள்லேருந்தும் காப்பாற்றும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.